Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம், சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரம். இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ சிக்கன் போட்டு நம்ம செய்ய போறோம் பிரியாணி. பாத்திரம் சூடேறிடுச்சு. இரநூறு எம்எல் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன் ஒரு கிலோ அரிசிக்கு. வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் ஊத்தலைன்னா நீங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், ஐம்பது எம்எல் சேர்த்தி ஊத்திக்கலாம். நான் இரநூறு எம்எல் மட்டும் ஊத்திருக்கேன். நெய் ஒரு ஐம்பது எம்எல் எடுத்து வச்சிருக்கேன். இது கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கேன். லாஸ்டா நம்ம அரிசி போட்டு தம் விடுற டைம்ல இதை லாஸ்டா ஊத்திக்கலாம். அதனால மீதி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். சூடு ஏறட்டுங்க. எண்ணெய் சூடு ஏறிடுச்சுங்க. இப்ப ஒரு ஏழு கிராம்பு, ஏழு பட்டை, ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்திக்கலாம். அது வெடிக்கணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். அரை டேபிள் ஸ்பூன் இதுலயே மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு கரண்டி வச்சு லேசா வதக்கி விடுங்க. பாருங்க, இந்த அளவு கலரா வந்துருச்சு. இப்ப நான் பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்து பொடி இந்த மாதிரி நைஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்திக்கலாம். அது கூட இது நல்லா நம்ம வதக்கும் போது கலர் நல்லா சேஞ்ச் ஆகும், சீக்கிரமாவும் ப்ரௌனிஷ் ஆகும். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகட்டும் பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சவுக்கா வதங்கிட்டு இருக்குது வெங்காயம். இப்ப அரை கப்பு பூண்டு பேஸ்ட் முதல்ல சேர்த்திக்கோங்க. இது ஒரு கிலோக்கான மெஷர்மெண்ட். கிராம் கணக்குன்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு கிராம் பூண்டு. இது ஃபர்ஸ்ட் சேர்த்து நல்லா வதக்குங்க. நான் சிக்கன்ன்றதுனால பூண்டு கொஞ்சம் அதிகமா சேர்த்திக்கிறேன். இதே மட்டனா இருந்தா சரி சமமா சேர்த்திக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் ஆன பின்னாடி நான் அரை கப்புல இல்ல முக்கா முக்கா கப்பு தான் கொஞ்சமா தான் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நூறு கிராம் இஞ்சி, நான் சொன்ன பாத்தீங்களா, நூறு கிராம் இஞ்சி, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா அது ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் நான் ஒரு மூணு தக்காளி நல்லா பொடி பொடியா சாப் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்திக்கலாம்.
நல்ல பெரிய சைஸ் தக்காளிங்க, அதனால நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்னதா இருந்தா நீங்க அஞ்சா போடலாம், இல்லை நாலா கூட போடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா பாருங்க, தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ ஒரு இரநூறு எம்எல் தயிர் எடுத்து வச்சிருக்கேன். இது புளிக்காத தயிர், அதனால தயிர் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கேன். கொஞ்சம் புளிச்ச தயிர் இருந்தா நீங்க கம்மியா கூட சேர்த்திக்கலாம். நல்லா இதையும் கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, தயிர் சேர்த்து நல்லா எண்ணெய் எல்லாம் நல்லா தனியா பிரிஞ்சு வந்துட்டு இருக்குது. நல்லா மசாலா எல்லாம் ஒன்னா கலந்துருச்சு. இப்ப நான் ஒரு கிலோ கறி எடுத்து நல்லா ஏழு தடவை வாஷ் பண்ணிட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன். அதனாலதான் நான் உங்களுக்கு மிளகா கொஞ்சம் கம்மியா சேர்த்தினேன். வேணுன்றவங்க இப்படியும் செஞ்சு பாருங்க, இது நல்லா டேஸ்டா இருக்கும். இல்லைன்னா நீங்க சாதாரணமா கழுவிட்டு கூட யூஸ் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? நான் இது மாதிரி ரெடி பண்ணிருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சது அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. அடுத்து புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சிருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டியிருக்கேன். லாஸ்டா நம்ம தம் விடும் போது போட்டு கிளறிக்கலாம். இதையும் நல்லா ஒன்னா சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விடுங்க. மசாலாலாம் கறி அந்த கறியில இருக்கிற மசாலாலாம் அப்படியே காரம் நல்லா இறங்கும். அது வதங்கிறதுக்குள்ள நம்ம இப்ப அரிசியை ஊற போட்டுடலாம். நான் ஒரு கிலோ அரிசி வாங்கியிருக்கேன். எவ்வளவு இருக்குன்னு அளந்து பார்த்துக்கோங்க. ஒன்னு, ரெண்டு, ரெண்டரை படி அரிசி வந்திருக்குதுங்க. இதுக்கு நம்ம அஞ்சு படி தண்ணி ஊற்றணும். ஒண்ணுக்கு ரெண்டுன்னா அஞ்சு படி தண்ணி ஊற்றணும். சரிங்களா? இப்போ இதை ஒரு பொடை புடைச்சிட்டு தண்ணியில ஊற போட்டுடலாம். இப்போ மிளகும் பட்டையும் நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கேன். அது அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். கூடவே ஒரு பதினோரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. காரம் வேணும்னா போட்டுக்கோங்க.
இந்த படியில நம்ம ரெண்டரை படி அரிசி போட்டிருக்கோம். இது தக்காளி எல்லாம் கழுவுன எடுத்து தண்ணி, தயிர் அந்த தண்ணி அளந்துக்கலாம். சரியா இது ஒரு படி வருது. ரெண்டு, மூணு, நாலு, நாலரை, நாலரை மட்டும் ஊற்றிருக்கேன். ஏன்னா தயிர் அந்த த தண்ணியெல்லாம் இருக்கிறதுனால நாலரை மட்டும் ஊற்றிருக்கேன். அரைப்படி வேண்டாம், ஏன்னா கொஞ்சம் சோறு குழஞ்சி போயிடும். அதனால நான் தண்ணி அரைப்படி நிப்பாட்டி வச்சிருக்கேங்க. இது நல்லா ஒரு கலக்கி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொதி வரட்டும், பார்க்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. கொதி வரட்டுங்க. வாங்க, கொதி வந்துட்டு இருக்குது பாருங்க. நல்லா கொதி வருது. நான் அரிசி நல்லா கழுவி ஊற வச்சிருந்தேன் இவ்வளவு நேரம் தண்ணி ஊற்றி கொதிக்கிற வரைக்கும். இப்போ வடிச்சு எடுத்திருக்கேன். சுத்தமா ஒரு பொட்டு தண்ணி இல்லை, நல்லா வடிச்சு எடுத்துட்டேன். இந்த அரிசி அப்படியே கொட்டிடலாம். அரிசி போட்ட பிறகு நல்லா ஒரு கிளறி விடுங்க. உப்பு காரம் பத்தலைன்னா இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஏன்னா இதுக்கப்புறம் சேர்க்க முடியாது நீ. இப்ப எலுமிச்சம்பழம் ஒரு மூணு எலுமிச்சம்பழம் எடுத்து புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். அதாவது கால் கப்போட கொஞ்சம் கம்மியா இருக்குது. இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல மூடி வைங்க. கொஞ்சம் வேகட்டும், அடி பிடிக்காம பாத்துக்கோங்க. மூடி திறந்து பார்க்கலாம். ஓரளவுக்கு வெந்துதுங்க. நல்லா ஒரு கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லியும் புதினாவும் இப்போ தூவி விட்டுறலாம். அடுத்து நெய் கொஞ்சம் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த நெய்யும் இப்போ சேர்த்திக்கலாம். ஒரு ஈர துணி, நல்லா மொத்தமான துணி எடுத்துக்கோங்க. தண்ணி நினைச்சு நல்லா புளிஞ்சு எடுத்தாச்சு.
தட்டு வச்சு தம் விட்டுறலாங்க. இப்போ தம் விடுறதுக்கு பாத்திரத்தை இந்த சட்டியை இறக்கி வச்சுட்டு இந்த ஏற்கனவே நான் இரும்பு கல் சூடு பண்ணி வச்சிருக்கேன், அடிக்கு பிடிக்காம இருக்கிறதுக்காக. இதை அப்படியே எடுத்து இதுக்குள்ள வச்சுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அடுப்பை இது அடுப்பு இருக்குங்க, சிம்ல இருக்கட்டும். இப்போ இந்த சட்டியை தூக்கி நம்ம இதை இரும்பு கல் மேலே வச்சு விட்டுறணும். வச்சுட்டு இதுக்கு மேலே வெயிட்டான தண்ணி பாத்திரம் எடுத்து வச்சிடலாம். வெயிட்டா தண்ணி இருக்குதுல, இதை நம்ம வெயிட்டா வச்சு மூடி வச்சிடலாம். நம்மளுக்கு காற்று வெளியே போகாத தம் ஆயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல தம் ஆகட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. தண்ணி இறக்கிட்டேன். நல்லா தம்மாயி வந்துருச்சுங்க. நல்லா இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. இங்க பாருங்க, தம்மாயிக்குச்சு.
நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அது சாதம் வந்து உடையாமல் மெதுவாக கிளறி விடுங்க, போதும். ஒரு பிளேட்டில் இப்போ சுட சுட பிரியாணியை சர்வ் பண்ணிக்கோங்க. அருமையான பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெடிங்க. பாருங்கள், இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் தயிர் பச்சடி, ஆனியன் பச்சடின்னு தான் சொல்லுவோம், அதுதாங்க செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி ஒரு கிலோ அளவுக்கு நான் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே நான் அரை கிலோ மெஷர்மெண்ட்டில் பிரியாணி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பின் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ரம்ஜானுக்கு இந்த மாதிரி ஒரு கிலோ அளவுக்கு நீங்கள் செய்யணுன்னா இந்த வீடியோ பாருங்கள். அருமையான சிக்கன் பிரியாணி சரியான அளவுகளோட கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.